சிவனிடத்துல திரும்பி வரும்போது தட்டிட்டு வருவாங்க. எதுக்குன்னா நான் ஒன்றும் எடுத்துட்டு போகல, என் எனக்குன்னு நான் எடுத்துக்கல, எல்லாத்தையும் கொடுத்துட்டு போறேங்கிற அந்த பரிபூரண சரணாகதி இது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நீங்க பண்ணிட்டு வரும்போது இவருக்கு ஒரு பன்னெண்டு நாமா இருக்கு. எப்படி நம்ம மகாவிஷ்ணுக்கு பன்னெண்டு நாமா இருக்கோ அது மாதிரி இவருக்கு ஒரு பன்னெண்டு நாமா இருக்கு. இதையும் நம்ம நேயர்களுக்காக கொடுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், ப- பிரதோஷ காலம்னு சொல்லப்படக்கூடிய பிரதோஷ காலம். பிரதோஷத்துல நித்திய பிரதோஷமே இருக்கு. தினமும் சாயந்தரம் இந்த ஆறு மணி நேரம் அது பிரதோஷம். அண்ட் நம்ம மா- மாச பிரதோஷம் இருக்கு. அந்த மாதிரியான பிரதோஷ காலங்கள்ல சிவனுக்கு உகந்த அந்த நேரங்கள்ல நம்ம இதை செய்யும் போது கட்டாயமாக அந்த முருகனுடைய ரு பலப்பட்டு நமக்கு தேவையானவற்றை அந்த முருகன் மு- முருகன் சிலைக்கே நீங்க பண்ணலாம் இந்த அர்ச்சனையை. முருகன் சிலை வீட்டுல வச்சிருக்கிறவங்க முருகன் சிலைக்கு இந்த ருத்ர ரூபத்துக்கு பண்ணுங்க.